ரெடியா?
Yes teacher.
நான் சொல்ற நம்பரை எழுதிட்டு முன்னே எழுதுங்க. முப்பத்தி ஆறு எழுதுங்க.
பத்து, இருபது, முப்பது, முப்பத்தி ஆறு, பத்து, இருபது, முப்பது.
முப்பத்தி ஆறு. ஆ, Very good.
ஒன்று, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு.
ஆறு. இப்ப முப்பத்தி ஆறு எண்ணி வச்சிட்டீங்களா? அவங்களுக்கு முன்னே எழுதுங்க.
அந்த பத்துக்களை அப்படியே போட்டுட்டு முன்னே எதுனா ஒரு பாலை எடுத்துக்கணும்.
ஆ, very good,
அஞ்சு.
very good, super super super. இப்ப இந்த பாலை சேர்த்துங்க. இப்ப அடுத்தது தொடரி எழுத போறீங்க. எழுதுங்க. தொடரின்னா
தொடினா பத்துக்களை அப்படியே போட்டுட்டு
ம் இன்னொரு பால.
பாலை சேர்க்கணும்.
Very good.
ஏழு.
படிங்க.
மு- முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு.